அந்த லொக்கேஷன்லாம் நல்லா இருந்தது. ஒரு நாலு நிமிஷம் சாங்காக இருந்தாலும் ஒரு பீச்லேயும் சரி, அந்த ரிசார்ட் சென்டரில் எங்கே பிடிச்சாருன்னு தெரியல, அந்த இடம் நல்லா இருக்கு, எடுத்திருக்கிறாரு. ஸோ தன்னை ஒரு ஹீரோ ஆக்குறதுக்கான வேலையில் ஃபஸ்ட்டு குவார்டர்லி எக்ஸாம் மாதிரி இதை எழுதியிருக்கிறாரு. கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவார். ஸோ இந்த மாதிரி ஆல்பத்துக்கும் இவ்வளோ பேரை கூப்பிட்டு வந்து சிறப்பு செய்கிற வெங்கட்டுக்கு நம்ம ஒரு கைத்தட்டியை பாராட்டு தெரிவிச்சுக்கணும். ஏன்னா வெங்கட்டுக்கு பத்திரிகையாளங்க மட்டும்தான் கைத்தட்டுவீங்கன்னு தெரியும். வெங்கட் அவர்களுக்கு கே ராஜன் சார் அவர்கள் சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி அவர் கூட உறுதுணையாக இருக்கும் சத்யா அவர்களுக்கும் சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த உதய் எங்கே இருக்கான்? கூப்பிடுங்க, உதய கூப்பிடுங்க.
டபுள் சால்வ.
அதே மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களை எப்பயுமே அந்த ப்ரொடியூசர் எல்லாம் மறந்துடுவாங்க. அவரை ஞாபகம் வச்சு பரத்துக்கு கே ராஜன் அவர்களை சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏய் வினய், நீ பாட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கிற, நாங்க மாத்தி மாத்தி இது பண்ணுகிறோம்.
அப்பா நடிச்சிட்டாரு, அடுத்த பையன் ஹீரோ நடிக்க போறாராம். இப்படி இவங்களே மாற்றி மாற்றி நடிச்சிருந்தா புதுமுகங்களுக்கு எங்கே சான்ஸ் கிடைக்கிறது? வெளியிலேருந்து வர புதுமுகங்களுக்கு சொல்கிறேன் நான். ஆமாம், இந்த மாதிரி ஆல்பங்களுக்கு வந்து என்னென்னா தனியாக வந்து யூடியூப் ஆரம்பித்து தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்குன்னு எந்த ஒரு ப்ரமோஷன் இல்லை. ஏன்னா நீங்கள் கொண்டு போய் இந்த விஐபிங்க பேசுனதையும் இதில் சில ஷார்ட்லும் போடலாம். ஆனால் இதுக்கு வந்து சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்றும் கிடைக்கல இப்போ வரைக்கும். அவங்கவுங்க ஒரு யூடியூப் ஆரம்பித்து வந்து இந்த மாதிரி ஆல்பம் சாங்கை போட்டுட்ருக்குறாங்க. அது எத்தனை பேருக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த மெட்ரோன்னு ஒரு ஆல்பம் சாங் வந்திருக்குன்னு தான் போடுவீங்க. ஆனால் அது எதில் வருதுங்கிறது நீங்கள் போட முடியாது. ஏன்னா நீங்கள் போட்டிங்கன்னா அது கமர்ஷியல். அதனால் நீங்கள் வந்து பாதி கிணறு தான் தாண்டி விட்டுட்டு அப்படி விட்டுட்டு போயிடுவீங்க.
பாட்டு எங்கிட்ட கொடுத்து நாங்க போட்டுருவோம்.
ஸோ ஸோ அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஆல்பம் சாங்க்கெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் இந்த மாதிரி நிறைய நியூ கமர்ஸ் வருவாங்க. நீங்களும் அடிக்கடி இந்த மாதிரி ஆல்பம் சாங்கை பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் வருத்தம் தெரியுது, ஏன்னா அதில் நடித்த ஆர்டிஸ்ட் வரலங்கிறதுனால உங்கள் முகத்தில் அப்படியே ஒரு சோகம் இலையோடுது. கவலைப்படாதீங்க, அடுத்த சாங்கில் கொண்டு வந்துடுவார் டைரக்டர். இல்லைன்னா இதை விட ஒரு நல்ல ஆர்டிஸ்டை கொண்டு வந்து நடிக்க வைக்கலாம். ஆனால் ஒரு நேர்த்தியான சாங்கு, ஒரு கஜகஜான்னு இல்லாமல் வளவளன்னு இல்லாமல் ஒரு மாஸ்டர் வந்து நல்லா நீட்டாக எடுத்திருக்கிறாரு. அதனால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தூரம் பொறுமையாக நின்று கேட்டதுக்கு அடுத்து வந்து பரபரப்பான ஒரு இடி முழக்கம் இருக்குது உங்களுக்கு. சார் பேசுவார். நன்றி, வணக்கம்.